எம்பிபிஎஸ் டாக்டர்னா எங்களுக்கு ஆட தெரியாதா? டான்ஸ்ல பிரபுதேவாக்கே டஃப் கொடுக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தமன்னா. இயற்கையாவே இவங்களுக்கு சூப்பரா டான்ஸ் ஆட வரும். அந்த அளவுக்கு ஆட்டத்துல பட்டையை கிளப்பக்கூடிய ஒரு நடிகைன்னு சொல்லலாம். பெரிய அளவுல இவங்களுக்கு ரிஹர்சல் தேவையே படாது. ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தாலே போதும், கஷ்டமான ஸ்டெப்பை கூட சர்வசாதாரணமா ஆடுவாங்க. இன்னும் சொல்ல போனா சொல்லி கொடுத்த மாஸ்டரை விட தமன்னா நல்லாவே ஆடுவாங்க. இவங்க சினிமாக்குள்ள வரதுக்கு முன்னாடியே எல்லா வகையான நடனத்தையும் முறையா கத்துக்கிட்டு தான் உள்ளேயே வந்திருக்காங்க. தமன்னாவோட வாழ்க்கையில டான்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்ததே அவங்களோட டான்ஸ் தான். தமன்னா மார்க்கெட் மொத்தமா இழந்து சினிமா பட வாய்ப்புகளே இல்லாம தவிக்கும் போதுதான் காவாலா பாட்டுக்கு ஆடக்கூடிய வாய்ப்பு தமன்னாக்கு கிடைச்சிச்சு. அதுல அவங்க போட்ட குத்தாட்டத்தினால மொத்த இந்தியாவிலையும் மறுபடியும் ஃபேமஸ் ஆனாங்க. அதை வச்சுதான் அவங்களுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் கிடைச்சிச்சு. தமன்னா அந்த பாட்டுல ஆடுறதுக்கு மட்டுமே அஞ்சு கோடி வரைக்கும் சம்பளமா வாங்கினாங்க. இப்ப அடுத்தடுத்த படங்கள் கமிட் ஆகுறதுக்கு காரணமும் தமன்னா காவாலால போட்ட குத்தாட்டம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாய் பல்லவி. நம்ம மலர் டீச்சரோட குத்தாட்டத்தை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். தனுஷ் கூட இவங்க சேர்ந்து ஆடின கோலி சோடா பாட்டை மறக்கவே முடியாது. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலக அளவுல சாய் பல்லவியோட டான்ஸை பார்த்து ஆடி போயிட்டாங்க. அந்த பாட்டுல நீங்க நல்லா உத்து நோக்குனா தெரியும், சில சமயத்துல தனுஷே இவங்க கூட ஆடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருப்பாரு. அந்த அளவுக்கு சாய் பல்லவி தனுஷையே ஓவர்டேக் பண்ணிருப்பாரு. தனுஷே ஒரு சூப்பரான டான்சர் தான். ஆனா சில ஸ்டெப் எல்லாம் போடும்போது நல்லாவே தெரியும் சாய் பல்லவி ஒரு படி மேலதான் இருப்பாங்க. சாய் பல்லவி நடிப்புக்கு முன்னாடி ஜார்ஜியாவுல மருத்துவம் படிச்ச ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர். அதுக்கப்புறமா சினிமாக்குள்ள நுழையணும் அப்படின்ற ஆசையில தான் சாய் பல்லவி எல்லா வகையான நடனத்தையும் முறையா கத்துக்கிட்டாங்க. சாய் பல்லவியால இன்னைக்கு இந்தியன் சினிமால இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள் தொடங்கி பெரிய நடிகர்கள் வரைக்கும் யார் கூட வேணாலும் குத்தாட்டம் போட முடியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாயிஷா. இந்த லிஸ்ட்ல இவங்க இருக்கிறது நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த லிஸ்ட்லயே ரொம்ப முக்கியமான ஆள் இவங்க. நடிகர் ஆர்யாவை இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா சினிமாவில இருந்து மொத்தமா விலகிட்டாங்க. ஆரம்பத்திலேயாவது ஒன்னு ரெண்டு படங்கள்ல வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா எந்த ஒரு படத்துலயும் நடிக்கல. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதுவும் ஆர்யா கூட டெடி படத்துல நடிச்சதுதான். அதுக்கப்புறமா சாயிஷாக்கு குழந்தையும் பிறந்துச்சா, குடும்பம் குட்டின்னு அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா சாயிஷா ஒரு தரமான டான்சர். அவங்களால பெரிய பெரிய நடிகர்களை விட சூப்பராகவே டான்ஸ் ஆட முடியும். உங்களுக்கு டைம் கிடைச்சிச்சு அப்படின்னா சாயிஷாவோட இன்ஸ்டாகிராம் பக்கமோ இல்ல அவங்க ஏற்கனவே ஆடின பாடல்களை பாருங்க. அவங்கெல்லாம் யாரோ சொல்லி கொடுத்த மாதிரி ஆடி இருக்க மாட்டாங்க, அவங்களே தனித்துவமா ஆடி இருப்பாங்க. சாயிஷா போடக்கூடிய வேகமான ஸ்டெப் எல்லாம் மத்த யாராலையும் போடவே முடியாது. அவங்களால பிரபுதேவாக்கே டஃப் கொடுக்க முடியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீலீலா. தெலுங்கு மற்றும் கன்னட மொழிகள்ல எல்லா படங்கள்லயும் இவங்களுக்குன்னு தனியா ஒரு குத்தாட்டமே வச்சிடுறாங்க. படத்தை எப்படி ப்ரொமோட் பண்றாங்கன்னா ஸ்ரீலீலாவை ஒரு குத்தாட்டத்துல ஆட வச்சுக்கிட்டு அந்த பாட்டை வச்சே படத்தை ப்ரொமோட் பண்ணிடுறாங்க. இவங்களும் எம்பிபிஎஸ் முடிச்ச ஒரு டாக்டர் தான். அதுக்கப்புறமா நடிப்புல ஆர்வம் வந்து சினிமாக்குள்ள வந்திருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்ல சிவகார்த்திகேயன் கூட பராசக்தி படத்துலயும் நடிச்சிட்டு வராங்க. பிரபுதேவாக்கு இணையா டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு திறமை இவங்க கிட்ட இருக்கு. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் புஷ்பா டூ படம். சமந்தா எந்த அளவுக்கு புஷ்பா ஒன் படத்தை ப்ரொமோட் பண்ணாங்களோ அதே மாதிரி புஷ்பா டூல ஸ்ரீலீலாவை குத்தாட்டம் போட வச்சு படத்தை பயங்கரமா ப்ரொமோட் பண்ணாங்க. ஸ்ரீலீலா எல்லா வகையான நடனத்தையும் முறையா கத்துக்கிட்டு தான் சினிமாக்குள்ளேயே வந்திருக்காங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரியங்கா அருள்மோகன். யாரா இவங்களை இந்த லிஸ்ட்ல வச்சது அப்படின்னு நிறைய பேர் சிரிப்பீங்க. ஆனா கண்டிப்பா கிடையாது. இவங்க உண்மையாவே ஒரு சூப்பரான டான்சர். சிவகார்த்திகேயன், தனுஷ் அப்படின்னு மாறி மாறி சூப்பரா நடிச்சிட்டு இருந்த இவங்களுக்கு ஒரு கட்டத்துல மொத்தமா பட வாய்ப்புகள் இல்லாம போனதுதான் மிகப்பெரிய சங்கட்டம். உண்மையாவே டான்ஸ்ல சூப்பராகவே கலக்கிடுவாங்க. பட வாய்ப்புகள் பெருசா இல்லை அப்படின்னாலுமே இப்ப கவின் கூட ஒரே ஒரு படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த படம் கமிட் ஆகிறது சந்தேகம் தான். இருந்தாலுமே பிரியங்கா அருள்மோகனோட டான்ஸை கொஞ்சம் கூட குறை சொல்ல முடியாது. அவ்வளவு சூப்பரா ஆடுவாங்க.